வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நெத்திலி கருவாட்டு குழம்பு. பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சுட சுட சாதத்து கூட இந்த குழம்பு போட்டு சாப்பிடுங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே போட்டு நான் செஞ்சுருக்கேன். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலான்ட்டு. இதுக்கு சைட் டிஷ் நான் ஆம்லேட் வச்சுருக்கேன். நீங்கள் அவிச்ச முட்டை கூட வச்சு சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை முட்டை பொடி மாஸ் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போது ஒரு சட்டியில் தான், அதாவது மண் பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். அதை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெயில் செய்யுங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் விடணும். அதை மாதிரி மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு இதுக்கெலாம் நல்லெண்ணெயில் செய்யுங்க. அதேமாரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடுங்க. ரெண்டு கரண்டி, அதாவது 2 குழி கரண்டி அளவுக்கு நான் விட்டுருக்கேன். கொஞ்சமாக வடகம், தாளிப்பு வடகம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இது வந்து ஒரு 100 கிராம் இருக்கும். அதை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து ஒரு 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, பழுத்த தக்காளி எடுத்துருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறமா உப்பு கொஞ்சமாக போட்டுடுங்க. போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு மூடி போட்டுடுங்க. மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு மூடிடுங்க. நல்லா சீக்கிரமாக வதங்கி வரும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நான் ரெண்டே ரெண்டு பிஞ்சு கத்திரிக்காய் போட்டிருக்கேன். இது 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கான ஒரு குழம்பு, அதனால தான் கம்மியாக இருக்குது. இப்போ நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறமா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ ஒரே ஒரு முருங்கைக்காய், நாட்டு முருங்கைக்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நாட்டு காய்கறிகள்லாம் போட்டு நீங்கள் வைக்கும்போது இந்த குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக வருங்க. 2 நாள் கூட வச்சு நீங்கள் சாப்பிடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நான் வந்து குழம்பு மிளகாய் பொடியும் காரப்பொடியும் சேர்த்துருக்கேன். அதாவது காரப்பொடின்றது நம்ம மிளகாய் தூள் தான், குழம்பு மிளகாய் பொடின்றது நம்ம சாம்பார் பொடி, வீட்டுக்கு அரைப்போம் பார்த்தீங்களா, அதுதான். இப்போ நல்லா போட்டு வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, அதாவது அது இல்லைனாலும் லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அதை நல்லா வடிகட்டி இது கூட சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக திட்டமாக விட்டுங்க, ரொம்ப விடாதீங்க. இப்போ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே வந்து நம்ம வெங்காய தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்தோம். இப்பயும் உப்பு சேர்த்து செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுடுங்க. நல்லா இந்த மாதிரி கொதித்து குழம்பு கொஞ்சம் திக்கான பிறகு கருவாடு சேர்க்கணும். நெத்திலி கருவாடை வந்து நல்லா கழுவிட்டு, சுடு தண்ணியிலலாம் கழுவேணா, நீங்கள் பச்சை தண்ணியிலே ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிடுங்க. வெள்ளையாக இருக்கிற கருவாடாக வாங்குங்க, அதுதான் நல்லா சுத்தமாக இருக்கும். தலை பகுதியும் வால் பகுதியும் நல்லா கிள்ளிட்டு நடுவில் கருப்பாக இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுங்க. அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம 2 தடவை கழுவுனா நல்லா சுத்தமாகிடும். பாருங்கள், போட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டு எடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காதீங்க, பிஞ்சு போயிடும் கருவாடு. சூப்பரான சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.